Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு சண்டே நம்ம மார்க்கெட் எப்படி போயிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். பெரிய ஒரு இது இல்லை, அதாவது இருபத்தஞ்சாயிரத்தை டச் பண்ண மார்க்கெட் அப்படியே உள்ளுக்குள்ளேயே அப்படியே சுத்திக்கிட்டு இருக்கு. உள்நாட்டு நிலவரம் நிலவரம் வெளிநாட்டு நிலவரம், ஜிடிபி அது இது நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. எல்லாத்தையும் பேசலாம். விவேகார் சார் வந்து மறுபடியும் அவர் வந்து டூர் எல்லாம் அடிச்சுட்டு வந்துட்டாரு, அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார் என்ன சார் நீங்க வந்து கொடுக்கவே மாட்டீங்க, நம்ம வியூவர்ஸ் எல்லாம் கேக்குறாங்க சார். அடிக்கடி அடிக்கடி வந்து உங்களை பாக்குறவங்க கரெக்டா வந்து கேக்குறாங்க. அதனால நம்ம வியூவர்ஸ்க்கு ரெகுலர் அப்டேட் கரெக்டா கொடுத்துருங்க.
கொடுத்துடலாம் மேடம். ஃபோன் ஃபோன் ஃபோன்ல தானே நம்ம ரெக்கார்டிங் போனா பண்ணலாம்.
ஆமா, நீங்க நீங்க எந்த ஊர் போனாலும் எங்களுக்கு கொடுத்துருங்க sir topic.
இப்போ ஆக்சுவலா நான் வந்து பூமிக்கு பூமிக்கு அந்த சைடு இருந்தேன், பூமிக்கு அந்த சைடு இருந்தேன்.
Okay
அப்படி போயிடுச்சு அது. சொல்லுங்க.
okay okay sir. Sir இப்போ வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட் அந்த இருபத்தஞ்சை கொஞ்சம் கிராஸ் பண்ணது மறுபடியும் அப்படியே உள்ளுக்குள்ளேயே சுத்திக்கிட்டே இருக்கு.
ம்
இப்ப நம்மளுக்கு வாரோட சுச்சுவேஷன் அதெல்லாமே வந்து இப்ப நார்மல் வந்துருச்சு.
ஆ
ஆஹ் இருந்தாலும் ஏன் அந்த இருபத்தஞ்சை தாண்டாம ஏன் அப்படி உள்ளேக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கு?
ம்
இது எல்லாருக்குமே கேள்வி. இன்னொன்னு நிறைய பேர் வந்து இப்போ மார்க்கெட் ரொம்ப போர் அடிச்சிருச்சு, எல்லாம் வந்து சும்மா இறங்கிக்கிட்டே இருக்கு அப்படின்ட்டு நிறைய பேர் வெளியே போறாங்க மார்க்கெட்டை விட்டு.
ம்
பெருசா எங்களுக்கு ப்ராஃபிட் இல்ல, எங்களுக்கு வந்து போர்ட்போலியோ எல்லாம் ஒன்றும் பெருசா ஏறல அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்றாங்க.
ம்
ஸோ ஏன் மார்க்கெட் இந்த அளவுக்கு டல் அடிக்கிறதுக்கு என்ன காரணம்?
ம் முதல்ல மேடம், நம் மார்க்கெட் வந்து டல்லா இருக்கலாம்னு சொல்லி நம்ம வந்து ஜனவரிலே பேசணும், ஞாபகம் இருக்கா?
ம் ம்
ஸோ டல்லா இருக்கிறதுக்கு நல்லாவே வாய்ப்பு இருக்கு. அண்ட் மார்க்கெட் வந்து ஒரு அடியா மேலே வந்து போக போகிறது இல்லைன்னு சொல்லி நம்ம வந்து கிளியர் கட்டா நம்ம வந்து நேயர்களுக்கு வந்து இது சொல்லியிருக்கோம். ஓகே, ஸோ அதே மாதிரி ஆயிட்டு இருக்கு. அஃப்கோர்ஸ் ட்ரம்ப் வந்த உடனே மார்க்கெட் இவ்வளோ ஊந்துடும்னு சொல்லி அந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் யாருக்கும் இல்லை. அது வந்து ஸ்லோவாக ஒரு இடையில இருக்கும்னு தான் நினச்சோம். ஆனால் வந்து அவர் வந்த உடனே ரொம்ப அக்ரெசிவாக இருக்கிறதுனால மார்க்கெட் வந்து ஒரு நல்ல கரெக்ஷன் கூட காமிச்சிருக்கு. ஓகே, ஸோ மார்க்கெட் டல்லாக இருக்கும் தெரியும். அண்ட் இன்வென்டர் டல்லாக இருக்குமா அது வந்து பேசலாம். ஆனால் இது வந்து பெரிய சர்ப்ரைசிங்கான எலிமெண்ட் வந்து எதுவுமே இல்லை. இப்போ சில லெவல் சொல்கிறேன். முதல்ல சென்செக்ஸ்ல ஸ்டார்ட் பண்ணுறேன். ஓகே, பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தேதி செப்டம்பர் சென்செக்ஸ் வந்து அப்ராக்சிமேட்டா eighty two thousand seven sixty three. Okay, அதுக்கப்புறமா வந்து ரெண்டு வாட்டி அஞ்சாம் டிசம்பர் அண்ட் பதிமூணு டிசம்பர் வந்து மார்க்கெட் வந்து திருப்பி அந்த எயிட்டி டூ செவன் சிக்ஸ்டி நான் சொன்னேனே, approximately eighty two seven hundred வைங்களேன், எயிட்டி டூ செவன் ஹண்ட்ரட் வரைக்கும் போகலான்னு ட்ரை பண்ணிச்சு. ஆனால் எயிட்டி டூ த்ரீ ஹண்ட்ரட்ல வந்து அது வந்து கதை முடிஞ்சிச்சு. திருப்பி எப்போனா மே ஃபிஃப்டீன் அந்த வாரம் மே ஃபிஃப்டீன் வீக்ல வந்து எயிட்டி டூ தௌசண்ட் அதே லெவல்ல வந்து திருப்பி ட்ரை பண்ணிருக்கு. செவன் ஹண்ட்ரட் லெவல்ஸை வந்து பிரேக் பண்ணி மேலே போகணும்னு ட்ரை பண்ணிருக்கு. ஆனா திருப்பி ஒரு கரெக்ஷன் வந்து நேற்று நம்ம முடிஞ்சது வந்து eighty one four four fifty one. புரியுதா?
ம்.
என்ன சொல்றேன்னா எயிட்டி எயிட்டி என்ன லெவல் சொன்னாரு, எயிட்டி டூ செவன் ஹண்ட்ரட் வந்து ஒரு நல்லா ரெசிஸ்டன்ஸா வந்து வேலை செஞ்சிருக்கு. ஓகே, அதே மாதிரி நீங்க வந்து நிஃப்டில வந்து பாத்தீங்கன்னா நிஃப்டி வந்து செப்டம்பர் அதே ரெண்டாவது செப்டம்பர் வந்து twenty five thousand three hundred twenty four exact level. Okay, ஆனா அதுக்கப்புறம் வந்து அட்லீஸ்ட் சென்செக்ஸ் வந்து ட்ரை பண்ணிச்சு, நிஃப்டி வந்து ட்ரையே பண்ணல. ஸோ அந்த டிசம்பர் வாரம் சொல்லும்போது வெறும் eighty four eight twenty four eight fifty வரைக்கும் போயிட்டு திருப்பி கீழே விழுந்து இப்போ வந்து டுவெண்ட்டி ஃபைவ் அந்த மே ஃபிஃப்டீன் வாரத்தில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ஒன் ஹண்ட்ரட் ரேஞ்சில் வந்து ட்ரை பண்ணிருக்கு. ஓகே, ஆனால் நான் என்ன சொன்ன மாதிரி அந்த September twenty four level twenty five three hundred லெவலில் வந்து நிஃப்டி பிரேக் பண்ணல.
ம். ஓகே.
ஓகே, அதே மாதிரி திருப்பி லெவலை ரிப்பீட் பண்ணுறேன். சென்செக்ஸ் வந்து அந்த செப்டம்பர் லெவல் வந்து எயிட்டி டூ செவன் ஹண்ட்ரட் அப்ராக்சிமேட்டா அந்த லெவலில் வந்து பிரேக் பண்ணல. ஸோ உங்களுக்கு வந்து நான் சொல்லும் போதே விஷயம் தெரிஞ்சிச்சு, சென்செக்ஸோட ரெசிஸ்டன்ஸ் எங்கே இருக்கு, அதே மாதிரி நிஃப்டியோட ரெசிஸ்டன்ஸ் வந்து எங்கே இருக்குன்னு சொல்லி, ரைட்டா?
ம்.
ஸோ இது வந்து கிளியர் கட். இந்த லெவல்ஸை வந்து மார்க்கெட் பிரேக் பண்ணி மேலே போனாதான் நீங்க வந்து நல்ல மூவ்மெண்ட் வந்து மார்க்கெட்ல வந்து பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது ஒன்று. ஸோ இது வந்து இம்மீடியட்டா போகுமா அவசியம் இல்லை. ஆனா ஒரு நல்ல ஃபேக்டர், நல்ல ஒரு நியூஸ் என்னன்னா, முந்தா நேத்து ஜிடிபி நம்பர்ஸ் அனௌன்ஸ் பண்ணாங்கல்ல.
ம்.
ஓகே, அந்த ஜிடிபி நம்பர்ஸ் வந்து அந்த கியூ ஃபோரோட ஜிடிபி நம்பர் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாவே இருந்திருக்கு. ஒரு ஒரு இந்தியா வந்து நான் எப்பயுமே சொல்ற மாதிரி வேர்ல்டு எங்கே வேணா போட்டோம், இந்தியா வந்து ஹை க்ரோத்தில் தான் இருக்கு. ஸோ அதே மாதிரி சொன்ன மாதிரி ஜிடிபி நம்பர் வந்து இந்தியாவோட க்ரோத் வந்து கியூ ஃபோர்ல வந்து வேர்ல்டுல நம்பர் ஒன் ஹையஸ்ட் லெவல்ல காமிச்சிருக்கு. ஓகே, இதெல்லாம் வந்து அப்கோர்ஸ் அதுக்கப்புறம் வந்து அந்த பாகிஸ்தானோட கொஞ்சம் எஸ்கலேஷன் ஆயிருக்கு டென்ஷன், அதுக்காக மார்க்கெட் கொஞ்சம் கீழே போயிருந்தது, திருப்பி வந்து இப்போ ரிகவரி ஆயிட்டு இருக்கு.
ம்.
ஏன்னா தெரிஞ்சு போயிடுச்சு நம்மளுக்கும் பாகிஸ்தானுக்கும் எதுவும் மேட்ச் இல்லை, பாகிஸ்தான் நம்ம நம்மள வந்து எதுவும் பண்ண முடியாது. ஓகே, ஸோ அதுக்காக மார்க்கெட் வந்து திருப்பி ரிகவரி காமிச்சிட்டு இருக்கு. அண்ட் இருக்கிறதுலே பெரிய விஷயம் என்னன்னா, யூஎஸ் பொறுத்த வரைக்கும் அந்த டேரிஃப் கேம் வந்து இன்னும் போயிட்டு தான் இருக்கு.
ம்.
ஓகே, ஸோ அதுக்காக இப்போ ஃப்ரெஷ்ஷாக மார்க்கெட் வந்து கீழே விழ போகிறது இல்லை. இப்போ வந்து மார்க்கெட்டுக்கும் தெரியும் இந்த டேரிஃப் டேரிஃப் என்ன யூஎஸ் விளையாடிட்டு இருக்கோ அது வந்து இமீடியட்டாக முடிய போகிறது இல்லை. ஆனால் மார்க்கெட்டுக்கு என்ன தெரியும்னா இந்த டேரிஃப் இஷ்யூ யூஎஸ் பண்றது, டொனால்ட் ட்ரம்ப் பண்றது வந்து வேர்ல்டு மார்க்கெட்டுக்கு வந்து நல்லா நெகட்டிவ் எஃபெக்டா இருக்கலாம். உலகத்துல மற்ற மார்க்கெட்ல வந்து நெகட்டிவ் எஃபெக்ட் வந்து கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஆனா இந்தியா பொறுத்த வரைக்கும் இந்தியா பொறுத்த வரைக்கும் இந்தியா வந்து லீஸ்ட் எஃபெக்டட்னு சொல்லலாம். நான் வந்து எஃபெக்டே ஆகல இவ்வளோ பெருசா வந்து நான் கிளைம் பண்ண மாட்டேன். ஆனா கண்டிப்பா நம்ம வந்து லீஸ்ட் எஃபெக்டடு. லீஸ்ட் எஃபெக்டட்னா மற்றவங்களுக்கு வந்து நூறு சதவீதம் அடிப்படுதுன்னா நம்மளுக்கு வந்து மேபி இருபது சதவீதம் முப்பது சதவீதம் தான் அடிப்படுது.
ம்.
புரியுதா? ஸோ அது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா க்ரோத் ஆஸ்பெக்ட்ல வந்து கியூ ஃபோர் ஜிடிபி வந்து நம்ம ஆல்ரெடி நம்பர்ஸ் பார்த்தாச்சு. அது வந்து நல்லா ஹை க்ரோத்தில் வந்து வந்திருக்கு. அதுவும் ஒரு பாசிட்டிவ் எஃபெக்ட். ஸோ இந்த ஃபேக்டர்ஸ்னால வந்து மார்க்கெட் கீழே போகிறதுக்கு சான்சஸ் இல்லை. ஓகே, இவ்வளோ வரைக்கும் ரிசல்ட்ஸ் கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் ரிசல்ட்ஸ் வந்து மேஜர் ரிசல்ட்ஸ் எல்லாமே முடிஞ்சாச்சு.
ஓகே.
ஓகே, இன்மெண்ட் வந்து வரப்போகிற ரிசல்ட் வந்து ஜூன் குவார்டர் தான். ஸோ இன்னும் ஒரு மாதம் இருக்குது. ஸோ எல்லா மேஜர் ரிசல்ட் வந்து முடிஞ்சாச்சு.
ம்.
ரிசல்ட் சீசன் வந்து not good not பேடுன்னு சொல்லுவேன்.
ம். இப்ப இந்த ம்.
இன்னைக்கு இருக்கிற இல்லை இல்லை ஒரே செகண்ட், இந்த இருக்கிற இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ஸ்க்கு சுச்சுவேஷனுக்கு வந்து ரிசல்ட் வந்து நெகட்டிவாக வந்திருக்கலாம் நிறைய கம்பெனிஸ். ஓகே, ஸோ பெருசாக அந்த மாதிரி நெகட்டிவ் வந்து எந்த ரிசல்ட்டும் வரல. ஸோ ஓவரால் வந்து ரிசல்ட்ஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இருக்கிற சுச்சுவேஷனுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்டரியான ரிசல்ட்ஸு. ஸோ அதனால தான் மார்க்கெட் வந்து இவ்வளோ ரிகவரியும் காமிச்சிருக்கு.
ம்.
ஸோ அதான் இன்னைக்கு வந்து மார்க்கெட்டில் வந்து நீங்கள் பார்க்கணும். அண்ட் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நம்ம வந்து நான் இந்த யூஎஸ் ட்ரிப் போகிறதுக்கு முன்னாடி கூட மார்க்கெட் வந்து ஆன் எவ்ரி டிப்பு பை தான் சொல்லிட்டு இருந்தேன், ரைட்டா? அண்ட் என்ன இருக்குன்னா அதே மாதிரி நம்ம சொன்ன பேசின மாதிரி மார்க்கெட் வந்து லாஸ்ட் டூ த்ரீ ஷோஸ் நான் பண்ண ஷோஸ்ல வந்து பை பை ஆன் டிப்புன்னு சொல்லிட்டு இருந்தேன். அந்த மாதிரி எல்லாமே ரிகவரி தான் காமிச்சிருக்கு overall market. Okay, So இதுதான் இன்னைக்கு சுச்சுவேஷன்.
okay.
இன்மெண்ட் வந்து நீங்க ஒரு ரேஞ்சுக்குள்ள இருக்கலாம் மார்க்கெட்டு கொஞ்ச நாள், ஏன்னா ஜூன் ரிசல்ட் வரைக்கும்.
ஓகே சார். சார் அப்புறம் இன்னொரு நியூஸ் வந்து இப்போ இந்த கோவிட் மறுபடியும் வந்து அதிகரிச்சுட்டு வருது அப்படின்ற மாதிரி நியூஸஸ்லாம் இருக்கே. இது வந்து எப்படி சார்? இது தற்காலிக ஒரு சாதாரண கோவிடா என்ன மாதிரி? இது வந்து மார்க்கெட்டுக்கு மறுபடியும் ஏதாவது அஃபெக்ட் ஆகுமா எப்படி சார்?
மேடம் இன்மெண்ட் என்ன சொல்றதுன்னா, இன்வென்ட் எந்த கோவிட் வந்தாலும் அட்லீஸ்ட் மக்கள் பயப்பட போறது இல்லை.
ம். ம்.
ஓகே, இன்வென்ட் எந்த கோவிட் வந்தாலும் எந்த எக்கானமியும் வந்து லாக்டவுன் பண்ண போறது இல்லை.
ம்.
ஓகே, ஸோ என்னன்னா ரொம்பவே எக்ஸஸா மாறிடுச்சு, எல்லாரும் வீட்டுல இருக்காங்க, செத்து போற மக்கள் வந்து செத்து போயிட்டு இருக்காங்க, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தா ஓகே. ஆனா சாதாரணமா உங்களுக்கு வந்து காஃப் கோல்டு இருக்கு, நீங்க வந்து மாத்திரை எடுத்து சரியாயிடுறீங்கன்னா இந்த கோவிடை வந்து எவனும் கண்டுக்க போறது இல்லை. இன்னைக்கு வந்து இந்த நியூஸ் இன்னைக்கு இல்லை, இந்த நியூஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபிஃப்டீன் டேஸாவே ஓடிட்டு இருக்கு, ரைட்டா?
ம் ம் ம்
பாம்பேலாம் நிறைய இருக்குன்னு சொல்லி கூட நியூஸ் எல்லாம் ஓடிட்டு இருக்கு. நம்ம மார்க்கெட் பேஸே வந்து பாம்பே தான்.
ம்
ஆனா பெருசா எஃபெக்ட் வந்து எங்குமே இல்லை. ஸோ என்னன்னா நிறைய பேர் இருப்பாங்க லைஃப்ல மேடம், என்னன்னா நெகட்டிவ்ல நிறைய நெகட்டிவ் பார்ப்பாங்க, பாசிட்டிவ்ல நெகட்டிவ் பார்ப்பாங்க. ஓகே, அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க.
ம்
இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், five hundred rupees note fake notes எல்லாம் மார்க்கெட்ல இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அதுக்காக வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் நோட்டே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஃபேஸ்புக்ல போஸ்ட் போட்டேன் நான். ஓகே, அதுக்கு வந்து ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்றாரு, அப்ப நூறு நூறு ரூபாய் நோட் கூட ஃபேக் வந்து வேற ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா என்ன?
ம் ம்
இதெல்லாம் ஒரு கேள்வியா சொல்லுங்க.
ம்
என்னன்னா ஒரு ஒரு பாசிட்டிவ்லயும் நெகட்டிவ் பாக்குற திறமை வந்து சில பேருக்கு இருக்கும். ஸோ நான் வந்து இந்த கோவிடை வந்து ஆக்சுவலா நான் வந்து கண்டுக்கவே இல்லை. It is no மேட்டர்னு சொல்லலாம். நான் பாசிட்டிவோ நெகட்டிவோ ரெண்டுமே இல்லை.
ம்
இதை வந்து இதை பத்தி யோசிக்கவே இல்லை, தேவையில்லை.
ஓகே சார்.
இதெல்லாம் வந்து தேவையில்லாத டென்ஷன் எடுக்கணும்னா
இப்போ அதே மாதிரி இப்போ ம் ஸோ கோவிட்னால ஒன்றும் ஒன்றும் பெரிய பெருசா எதுவும் இல்லை அப்படின்ட்டீங்க.
தேவையில்லாத டென்ஷன் எல்லாம் எடுக்கணும்னா நம்ம வந்து இதை பத்தி எல்லாம் யோசிக்கலாம். என்ன சொன்னீங்க?
கோவிட்ல பெருசா ஒன்றும் இல்லை, அதை பத்திலாம் இனிமேல் யோசிக்க வேண்டாம் அப்படின்ட்டீங்க.
கோவிட் எல்லாம் ஹிஸ்டரி மேடம்.
ம் ம்
இதே இதே கொரோனா திருப்பி வருது, இதுக்கு வந்து வேற ஏதோ பேர் கொடுத்தீங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் சீரியஸா எடுக்கலாம், புரியுதா?
ஓகே ஓகே. ம்
ஆனா ஆனா அதே பேக்கேஜிங் நம்ம வந்து சொல்லுவோம்ல, மார்க்கெட்ல வந்து பேக்கேஜிங் ரொம்ப ரொம்ப முக்கியம், ரைட்டா?
ம் ம் ம்
ஸோ அதே பேக்கேஜ்ல வந்து அதே கொரோனா பேர்ல வந்து நீங்க ஒரு வியாதியை விற்க ட்ரை பண்ணீங்கன்னா அது வந்து இன்னைக்கு மார்க்கெட்ல செல்லாது. மார்க்கெட் வந்து மார்க்கெட்ல வந்து ஒரு புது ப்ராடக்ட் தேவை. ஓகே, ஸோ இந்த வியாதியை இந்த கொரோனாவை வந்து நீங்க வேற ஏதோ அட்டகாசமான ஒரு பேர் கொடுத்து, ரைட்டா, ஒரு புது வியாதி வந்து மார்க்கெட்ல வந்திருக்கு, லேட்டஸ்ட் வெர்ஷன் சொல்லி நீங்க வந்து மார்க்கெட்ல விட்டீங்கன்னா மேபி சில பேர் கொஞ்சம் சீரியஸா இருப்பாங்க.
ம் ம்.
ஆனா இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனுக்கு வந்து கொரோனா பேர் வச்சீங்கன்னா யாரும் சீரியஸா எடுக்க போறது இல்லை.
ஓகே சார். அப்புறம் இன்னொரு நியூஸ், முக்கியமான நியூஸ் வந்து நம்ம இந்தியா வந்து ஜப்பானை பின்னுக்கு தள்ளி பொருளாதாரத்துல வந்து முன்னாடி வந்திருக்கு அப்படின்ற ஒரு நியூஸ் இருக்குல்ல சார்?
இது ஒரு இன்னொரு எக்ஸாம்பிள் மேடம், இன்னொரு எக்ஸாம்பிள் நான் சொன்னேன்ல, சில பேர் வந்து பாசிட்டிவ்லயும் நெகட்டிவ் பார்ப்பாங்க, ரைட்டா?
ம் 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 ம்
ஓகே, இதெல்லாம் இதெல்லாம் பேசுறதுக்கு வந்து சில பேர் திட்டுவாங்க, திட்டுட்டோம், டசன்ட் மேட்டர்.
ம்
எதுக்குன்னா ஃபேக்ட் ஃபேக்ட் தான். ஓகே, இப்போ ஒரு ஒரு அஜெண்டா அஜெண்டா வந்து மார்க்கெட்ல என்ன ஓடிட்டு இருக்குன்னா, இதுலலாம் ஏமாறுதீங்க, ஃபோர்த் நம்பர் வந்துச்சுன்னா என்ன, ஓகே, நம்ம வந்து பர் கேபிட்டா இன்கம்ல கம்மியா இருக்கும்.
ம். ம்.
ஜப்பான் வந்து ஜப்பானை கிராஸ் பண்ணிட்டோம், சோ what, நம்மளது வந்து ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு தான் பர் கேபிட்டா இன்கம், ஜப்பான் வந்து முப்பது ஆயிரம் முப்பதாயிரம் இருக்கு பர் கேபிட்டா. ஸோ நம்மளோட வந்து ten times bigger, twenty times bigger. So நம்ம வந்து இதை பத்தி ரொம்ப ஹாப்பியா இருக்கக்கூடாது. இந்த மாதிரி சில பேர் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, இந்த யார் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கா அது வந்து நீங்க மீடியா சோசியல் மீடியால போய் பார்த்தா தெரிஞ்சிடும். எக்ஸாம்பிள் சொல்றேன் நான் இப்போ.
ம்.
ஃபோர்த் நம்பர் வந்திருக்கோமா? அதான் ஃபேக்ட், வந்திருக்கும். ஓகே, அது வந்து வந்து நீங்க பார்க்க கூடாதுன்னு கண்ணு மூடி உட்காந்து நீங்க வந்து அது பெர் கேபிட்டல் இன்கம் அது இதுன்னு சொல்லி ஒரு ஸ்டோரி கிரியேட் பண்ணா அது கிரியேட் பண்ணலாம், பிரச்சனை இல்லை, நோ இஷ்யூஸ்.
ஓகே. ம்.
ஆனா ஃபேக்ட் என்னன்னா ஃபோர்த் நம்பர் வந்திருக்கும். இப்போ ஆமா, பர் கேபிட்டல் இன்கம் கம்மியா, டெஃபினட்டா கம்மி தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா எக்ஸாம்பிள் சொல்றேன், அவர் எக்கனாமிக்ஸ்னு சொல்லுவோமே மன்மோகன் சிங், அவர் பிரைம் மினிஸ்டரா இருக்கும்போது ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வந்து பார்லிமெண்ட்ல சொன்னார், ரெண்டாயிரத்தி பதினேழு நாற்பத்தி ஏழுக்குள்ள வந்து நம்ம ஃபிஃப்த் லார்ஜஸ்ட் எக்கானமி இந்தியால வேர்ல்டுல ஆயிடுவோம்.
ம்.
இது வந்து பார்லிமெண்ட் ஸ்டேட்மெண்ட், நான் சொன்ன ஸ்டேட்மெண்ட் இல்லை. ஓகே, யாரும் வந்து நான் சொல்றதை வந்து ஒத்துக்கலைன்னா நீங்க வந்து அந்த ஸ்பீச்சை சர்ச் பண்ணீங்கன்னா கிடைச்சிடும்.
ம்.
அது டூ தௌசண்ட் ஃபார்ட்டி செவன் சொன்னாரோ, நம்பர் ஃபைவ் சொன்னாரா, நம்பர் சிக்ஸ் சொன்னாரா எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனா இதான் சொன்னாரு, நம்பர் ஃபைவ் வந்து வந்துடுவோம் டூ தௌசண்ட் ஃபார்ட்டி செவன் உள்ள. ஓகே, இப்போ அவர் நம்பர் ஃபைவ் வந்து ஜிடிபியை வச்சு சொன்னாரா, பர் கேபிட்டல் இன்கம் வச்சு சொன்னாரா? ஜிடிபியை தான் வச்சு சொன்னாரு, ரைட்டா?
ம்.
ஸோ அந்த ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வந்து பர் கேபிட்டா ஜிடிபியை வச்சு சொல்லும் போது கரெக்டு. ஆனா இன்னைக்கு வந்து நம்ம பர் கேபிட்டா ஜிடிபியை வச்சு நம்பர் ஃபோரே ஆயிட்டோம்னா அது வந்து நம்ம வந்து சந்தோஷப்படக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து சாரி பர் கேபிட்டல் அல்ல, ஜிடிபி வச்சு தான் அவர் நம்பர் ஃபைவ் சொன்னாரு. ஸோ அதே ஜிடிபி வச்சு நம்ம இன்னைக்கு நம்பர் ஃபோர்லேயே இருக்கோம், ஃபைவோட பெட்டர், கரெக்டா?
ஓகே.
ஆனா நம்ம வந்து சந்தோஷப்படக்கூடாது, எதுக்குன்னா பர் கேபிட்டா கம்மியா இருக்கு.
ம்.
இதுதான் ஒரு அஜெண்டா. ஸோ ஒரு நெ பாசிட்டிவ்லயும் நெகட்டிவ் பார்க்கறதுக்கு வந்து திறமை சில பேர் இருக்கும். அந்த மாதிரி ஆளுங்க வந்து மார்க்கெட்ல சம்பாதிக்க மாட்டாங்க. நான் எப்பயுமே சொல்லுவேன் மார்க்கெட்,
ஓகே. இப்ப சார் இப்ப இதெல்லாம் வந்து நல்லா இருக்கு. ஓகே. இப்ப செக்டார்ஸ் எல்லாமே வந்து நல்லா போயிருக்கா? எப்படி இருக்கு சார்?
அதான் சொல்றேன், இருங்க இருங்க இருங்க.
ம்.
ஸோ என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து பாசிட்டிவா பாசிட்டிவா பார்க்க, நான் திருப்பி திருப்பி எப்பயுமே சொல்லுவேன், மார்க்கெட்ல வந்து உங்களுக்கு நம்பிக்கை இருந்தாதான் நீங்க வந்து மார்க்கெட்ல சம்பாதிக்க முடியும்.
ம்.
ஓகே, இப்போ நீங்க சொன்னீங்கல்ல ஸ்டார்டிங்ல மார்க்கெட் டல்லா இருக்கு, அதுக்காக வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணாம இருக்கணும்.
ம்.
ஓகே, அதான் மார்க்கெட்டு. மார்க்கெட் வந்து எப்பயுமே மேலே போகணும் அவசியமா? கண்டிப்பா இல்லை. எப்பயுமே கீழே போகணும் அவசியமா? கண்டிப்பா இல்லை. ஒரு ரேஞ்சில் இருக்கலாமா? அதுவும் கண்டிப்பா எப்பயுமே இருக்காது. ஆனா சில டைம் எல் மூணுமே ஆகும். சில டைம் ஒரு ரேஞ்சில் கூட இருக்கும், சில டைம் மேலேயும் போகும், சில டைம் கீழேயும் போகும், ரைட்டா?
ம்.
ஸோ ஒரு ரேஞ்சில் இருக்கும்போது ஒரு கீழே வரும்போது நான் வந்து இன்வெஸ்டே பண்ண மாட்டேன்னு யாரும் சொன்னாங்கன்னா அவங்க வந்து மார்க்கெட்ல நம்பிக்கை இல்லை.
எனக்கு என்ன நம்பிக்கை? மார்க்கெட் வந்து கீழே இருக்கும்போது நான் பைன்னு சொன்னேன், ரைட்டா?
ம்.
ஸோ பைன்னு சொன்னதுனால இன்னைக்கு வந்து மார்க்கெட் ரிகவரி ஆகுதுன்னா டெஃபினட்டா நம்ம வந்து இன்னைக்கு சம்பாதிச்சிட்டு இருக்கோம், இன்வெஸ்டர்ஸ் வந்து சம்பாதிச்சிட்டு இருக்காங்க, ரைட்?
ம்.
ஸோ மார்க்கெட்ல வந்து நீங்க நம்பிக்கை வைக்கணும் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறமா தான் எந்த செக்டரு, எந்த ஸ்டாக்கு, என்ன வாங்கலாம், அதெல்லாம் செகண்ட். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும்.
ஓகே. ஓகே சார், அதுதான் இப்போ நீங்க இப்போ இன்னும் செக்டார்ஸ்ல வந்து எது நல்லா நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க?
போன வாரம் நீங்க வந்து ஆக்சுவலா செக்டரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா, ஆக்சுவலா ரியல் எஸ்டேட்டோட பவுன்ஸ் பாத்தீங்களா? யார் யார் வந்து கவனிக்கலையோ போயிட்டு ரியல் எஸ்டேட் செக்டர் எப்படி பண்ணிருக்குன்னு பார்க்கணும், பேங்க் செக்டர் எப்படி பண்ணிருக்குன்னு பார்க்கணும், ஃபார்மா எப்படி பண்ணிருக்குன்னு பார்க்கணும்.
ம். ஓகே. ம்.
இது எல்லா செக்டரும் நல்லா பண்ணிருக்கு மேடம். இந்த மூணு செக்டரும் நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருந்தேன்,
ம் ம். ஓகே.
ரைட்டா? On record. சரி, நம்ம வந்து இந்த daily life tamilல வந்து என்ன பேசுறோமோ அது வந்து பர்மனண்டா ரெக்கார்ட் ஆயிட்டு உங்க சர்வர்ல இருக்கு, யூடியூப் சர்வர்ல இருக்கு, கரெக்டா?
ம். ஆமா.
யார் வேணா எப்ப வேணா டவுன்லோட் பண்ணி பாத்துக்கலாம்.
ம்.
இந்த மூணு செக்டர் வந்து திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருந்தேன் நான்,
ம்.
ரைட்? அண்ட் நிறைய பேர் இன்வெஸ்டர்ஸ் மியூச்சுவல் ஃபண்ட்ல வரவங்க கூட வந்து நான் இந்த செக்டர்ஸ்ல கூட இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த செக்டர் மூணும் நல்லா பண்ணிருக்கு.
ஓகே.
Okay, in fact real estate பீக்ல இருக்கு, பேங்க் எக்ஸ் பேங்க் எக்ஸ் கூட ஆல்மோஸ்ட் பீக்ல இருக்கு,
Okay sir. ம் ம். ம். ஓகே.
பீக் போயிட்டு கொஞ்சம் கரெக்ஷன் ஆயிருக்கு. ஸோ ஆனா என்ன சொல்ல வரேன்னா மூணுமே நல்லா பண்ணிருக்கு. ஓகே,
ம்.
ஃப்ரெஷ்ஷா கூட நீங்க வந்து வேற ஏதோ செக்டர் இன்னைக்கு டேட்ல இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்ல, இந்த மூணு செக்டர் இப்போ கூட நல்லா இருக்கு. ரியல் எஸ்டேட் உடனே ஏறாது, நான் ரியல் எஸ்டேட் வந்து நம்பர் தேர்ட்ல போட்டுடுவேன்.
ம். ம்.
ஆனா இன்னைக்கு டேட்ல வந்து நான் ஃபார்மா அண்ட் ஐடி கூட போடுவேன். ஒரு ஐடி வந்து நான் இவ்வளவு வரைக்கும் பெருசா பேசல, ஆனா இன்னைக்கு டேட்ல வந்து நீங்க ஃபார்மா அண்ட் ஐடி ஃபோக்கஸ் பண்ணலாம் ஆஸ் அ செக்டர்.
ஓகே. ம்.
ஸோ இந்த ரெண்டு செக்டர் வந்து நீங்க ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு மேபி ஒன்பது மாசம் ஒரு வருஷம் கழிச்சு உங்களுக்கு வந்து டபுள் டிஜிட் ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்கா? ஐடியும் ஃபார்மாவும் ரெண்டுமே இருக்கு chances.
Okay sir. So மார்க்கெட்ல என்ன நடந்துட்டு இருக்கு சொல்லுங்க சார், சொல்லுங்க.
Okay, and second இல்லை தேர்ட் நம்பர் தேர்ட் நம்பர் இப்போ கூட நான் பேங்கிங் போவேன்.
ஆ. ம்.
பிஎஃப்எஸ்ஐ வேற பேங்க்ஸ் இல்லை, ஃபைனான்சியல் சர்வீசஸ் செக்டர் கூட எனக்கு தெரிஞ்சு ஃபைனான்சியல் சர்வீசஸ் செக்டர் இப்போ கூட நல்லா பண்ணிட்டு இருக்கு.
ம். ம்.
ஓகே, ஸோ இந்த செக்டர் வந்து இன்னும் நல்லா பண்றதுக்கு நல்லாவே சான்ஸ் இருக்கு.
ம்.
இதுவும் நீங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணணும்.
Okay okay sir. So sectors எல்லாம் எதுன்னு சொல்லியாச்சு. ஸோ ஓவராலாக மார்க்கெட் வந்து எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லிட்டீங்க. Thank you sir.
ரொம்ப நன்றி மேடம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.